வணக்கண்ணா.
வணக்கம் சார்.
இப்போ இந்த பகுதியில் நெல் சாகுபடி பண்ணுறாங்க. ஆனால் இப்போ உங்கள் பயிரை பார்க்கும்போது நல்லாவே தெளிவாக பளிச்சுன்னு இருக்குது. இந்த பக்கத்துலலாம் பார்த்தோம்னா பயிர் கொஞ்சம் டல்லாக இருக்குது. நீங்கள் இது எந்த மாதிரி நான் மெயின்டைன் பண்ணுறீங்க?
என் பேர் பார்த்தீங்கன்னா பிரகாஷ். நான் ஒரு 5 வருஷமாக விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கேன், நெல் விவசாயம். அதுக்கு முன்னாடி நான் ஃபாரினில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ வந்து விவசாயம் தான் 5 வருஷமாக பார்த்துட்டு இருக்கேன். இப்போ கடந்த ஆண்டுலாம் பார்த்தீங்கன்னா எருவு போடுவோம், மருந்து அடிப்போம். மற்றபடி இலை வழியாக எந்த நியூட்ரியன்ட் கொடுக்கறது இல்லை. இப்போ நானும் பக்கத்து வயக்காரும் வந்து பார்த்தீங்கன்னா 2 பேரும் ஒரு வாரம் டிஃப்ரெண்ட்லாம் நட்டோம்.
ம்.
நட்டு அவர் போட்ட மாதிரி நானும் அடி உரம் போட்டேன், அவரும் அதே உரம் தான் போட்டார். போட்டேன். என் வயலில் பூச்சி விழுந்ததும் அப்புறம் சுசீலா அக்ரி கிளினிக்கில் போயிட்டு சார்கிட்ட கேட்டேன். கேட்கும்போது வந்து பூச்சி மருந்தோடு சேர்ந்து ப்ளஸ் ஒரு மைக்ரோ நியூட்ரியன்ட் ஆட் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. மைக்ரோ நியூட்ரியன்ட்டு எனக்கு நம்பிக்கை இல்லை, இருந்தாலும் ஒரு 200 ரூபா ஏக்கருக்கு அதிகமாக போகுது, சரி வாங்கி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கொடுத்தேன். கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா மற்ற பயிருக்கும் அந்த பயிருக்கும் நல்லா டிஃப்ரெண்ட் தெரியுது. இப்போ நீங்கள் ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா. பாருங்க, நல்லா தூர் கட்டியிருக்கு. இப்போ அவரும் நானும், அவரும் 2 உரம் போட்டார், நானும் 2 உரம் போட்டேன். இந்த பயிர் நல்லா பச்சை பிடிச்சி பச்சை விடாமல் இருக்குது. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் பச்சையே பிடிக்கல சரியா.
ஆமாம், அது பார்க்கும்போது டல்லாக இருக்குது.
நல்லா தூர் கடிச்சிருக்கு.
ம்.
அதேமாதிரி மற்ற கடையில் மைக்ரோ நியூட்ரியன்ட் வாங்கினோம்னா வந்து கரையாது, நாசியில் போய் அடைச்சிக்கும். ஆனால் இப்போ இவங்க கொடுக்குற omin வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கரைஞ்சிருது, நல்லா தண்ணியாக கரைஞ்சிருது.
ம்.
நாசியில் எதுவும் அடைக்கிறது இல்லை. அதோட டிஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா பயிர் வந்து பச்சையாக விடவே இல்லை. இப்போ அந்த ஃபீல்டு இந்த ஃபீல்டுக்கும் டிஃப்ரெண்ட் நீங்கள் நல்லாவே பார்க்கலாம். ஏன்னா பூச்சியோட நிறையா வந்துருச்சு இப்போ வயலில். நெல் வயல்லாம் பார்த்தீங்கன்னா முன்னெல்லாம் ஒரு ஸ்ப்ரே அடிக்கிறது ரேரு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஸ்ப்ரே அடிக்கிற மாதிரி இருக்குது. 2 ஸ்ப்ரே அடிக்கும்போது நம்ம ஆள் வச்சு அடிக்கிறோம். அது அவருக்கு ஒரு டேங்க் 40 ரூபா கொடுக்குறோம். அப்படிங்கும்போது அதோடு ஒரு ஒமின்ங்கிற ஒரு மைக்ரோ நியூட்ரியன்ட் ஆட் பண்ணிக்கிட்டோம்னா நமக்கு ஒரு உரம் கொடுக்குற மாதிரி ஆயிடுது அது.
ம்.
இப்போ நம்ம பயிருக்கு ஒரு 3 உரம் கொடுக்குறோமா, இப்போ மருந்து அடிக்கும்போது ஒரு ஆள் வச்சு நம்ம அடிக்கிறோம், அதில் ஒரு ஒமினை கலந்துக்கிட்டோம்னாக்கா ஒரு நுண்ணூட்டம் கொடுத்த மாதிரி ஆயிடுது, பயிருக்கும் நல்லா இருக்குது. ஒரு எரு கொடுத்த மாதிரி ஆயிடுது. மைக்ரோ நியூட்ரியன்ட்டு இலை வழியாக கொடுக்குறது நல்லா இருக்குது. இதனால் விவசாயிகளுக்குலாம் என்ன, நெல் விவசாயம் பண்ணுற சம்பா விவசாயிகளுக்கு என்ன சொல்கிறேன்னா, இப்போ நீங்கள் எப்படியும் ஒரு கண்டிப்பாக ஒரு மருந்து அடிப்பீங்க. அடிக்கும்போது ஒரு 200 ரூபா செலவு பார்க்காம அந்த ஒமினுங்கிற ஒரு மைக்ரோ நியூட்ரியன்ட்டை ஆட் பண்ணி அடிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்ல டிஃப்ரெண்ட் தெரியும். இலை வழியாக நம்ம மைக்ரோ நியூட்ரியன்ட் கொடுக்கும்போது நல்ல டிஃப்ரெண்ட் இருக்குது. செலவு பார்க்காம ஒரு 200 ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா இந்த பயிரோட டிஃப்ரெண்ட்டை நீங்களே உங்கள் கண்கூடாக பார்க்கலாம்.
ஓகே, நன்றிண்ணா.